அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை நேர வணக்கங்கள். தற்போது நாட்டில் நிலவி வரும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக பலதரப்பட்ட நல்லுள்ளங்கள், பலதரப்பட்ட நல்ல மனிதர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை எங்களுடைய மக்களுக்கு தொடர்ந்து செய்து வருகின்றனர். அவர்களுக்கு நான் முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை காரணமாக மக்கள் பலதர வகையான பலதரப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளார்கள். குறிப்பாக உணவு, மனிதனுக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்று உணவு மற்றும் குடிநீர் வசதிகள். அது இரண்டிலும் மிகப்பெரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளார்கள். அது மாத்திரமில்லாமல் சில பேர்களின் வீடுகளில் கிணறுகளில் தண்ணி, அதாவது ஊத்த நீர்கள், கெட்ட நீர்கள் போய் கலந்த காரணத்தினால் அவர்கள் அன்றாடம் குளிப்பதற்கு, குடிப்பதற்கு பலதரப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளார்கள். மற்றும் தற்போது புது வருடம் ஆரம்பிக்கின்றது. பாடசாலைக்கு செல்ல இருக்கும் மாணவர்கள் அவர்களுடைய புத்தக பைகள், கொப்பிகள் போன்ற ஒரு சிலவற்றை இழந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாது எங்களுடைய மக்கள் சிலருக்கு தேவையான மருத்துவ வசதிகளும் தேவைப்படுகின்றது. ஆகவே உதவி செய்யும் நல்லுள்ளங்கள் மக்களின் தேவை அறிந்து மக்களிடம் கேட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தால் உங்களோட உதவிகள் அவர்களிடம் 100க்கு 100 போய் சேரும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். அவர்களின் தேவை அறிந்து செய்யப்படும் உதவியே அவர்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதையும் நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு என்னுடைய அன்பான வேண்டுகோள், தற்போது நாட்டில் நிலவி வரும் அசௌகரியமான சூழ்நிலை காரணமாக அன்றாடம் கூலித் தொழிலுக்கு செல்லும் கூலி தொழிலாளிகளும் பாதிப்படைந்துள்ளனர். இது ஒரு முக்கியமான குறிப்பொன்று. ஆகவே அவர்களையும் உதவி செய்யும் நல்லுள்ளங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு சில கூலி தொழில் செய்யும் கூலி தொழிலாளிகள் ஒரு சிலரிடம் போய் உதவி கேட்டபோது, உங்கள் வீடுகளில் வெள்ளம் வரவில்லை, உங்கள் வீடுகள் உடைந்து நொறுங்கவில்லை, உங்களுக்கு என்ன நடந்தது என்று அவர்களின் மனங்களை நோகடித்து அவர்கள் வீடுகளிலேயே முடங்கியிருக்கின்றார்கள். நீங்கள் கேட்ட கேள்வி உண்மைதான், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர்கள் அன்றாடம் கூலி தொழிலுக்கு போபவர்கள். தற்போது நாட்டில் நிலவி வரும் அசாதாரண நிலைமை காரணமாக அவர்கள் கூலி தொழிலுக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது. ஆகவே அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது. அவர்களும் பிள்ளைகளும் சாப்பிட வேண்டும், உறங்க வேண்டும், பலதரப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். ஆகவே உதவி செய்யும் நல்லுள்ளங்கள் ஏதாவது வகையில் ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களையும் ஒரு கருத்தில் கொண்டு உங்களால் முடிந்த ஒரு சில உதவிகளை செய்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களும் எங்களுடைய மக்கள், எங்களுடைய நாட்டின் மக்கள், எங்களுடைய சகோதரர்கள் அதனை கருத்தில் கொண்டு உதவி செய்யும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அது மட்டுமல்லாமல் என்னுடைய இன்னொரு வேண்டுகோள், குறிப்பாக உதவி செய்யும் நல்லுள்ளங்கள், நீங்கள் உதவி செய்யும் பொழுது எந்த இடத்தில் உதவி செய்கிறீர்கள், யாருக்கு உதவி செய்கிறீர்கள், அதனை பகிரங்கப்படுத்தி அதனை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து தெளிவாக அதை கூற வேண்டும். குறிப்பாக நீங்கள் ஒரு மூதூரில் ஒரு வெள்ளப்பெருக்கம், அப்போ மூதூரில் நீங்கள் தொடர்ந்து உதவி செய்து வருகின்ற பொழுது மூதூரில் எந்த இடத்தில் உதவி செய்தீர்கள் என்றதை தெளிவுபடுத்தும் பொழுது அப்பொழுது இன்னொரு நல்லுள்ளம் அந்த ஊரை தவிர்த்து வேறொரு ஊருக்கு அவருடைய உதவி திட்டத்தை செய்வார். நீங்கள் உதவி திட்டத்தை எந்த ஊருக்கு செய்கிறீர்கள் என்பதை தெளிவாக கூறாத இடத்தில் தொடர்ந்து ஒரு சில ஊருக்கே அவர்களுடைய உதவி திட்டம் கிடைத்து கொண்டிருக்கின்றன. ஒரு சில ஊர்களுக்கு அவர்களுடைய உதவிகள் கிடைக்காமல் உள்ளது. நான் இன்று தொலைபேசி ஊடாக மூதூரில் உள்ள என்னுடைய நண்பர்களிடம் கதைத்த போது அவர்கள் சொன்ன கருத்து தான் இது. அண்ணன் ஐயா, மூதூருக்கு பலதரப்பட்ட வகையான உதவிகள் அரசாங்கம் உதவி செய்யும் நல்லுள்ளங்கள், அரசியல்வாதிகள், பலதரப்பட்ட மக்கள் உதவி செய்கின்றார்கள், இல்லை என்றில்லை. ஆனால் மூதூரில் பல பரவலாக இருக்கும் மக்களிடம் அது சென்றடைவதை நீங்கள் அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டார். இப்போ சாதாரணமாக மூதூரில் ஒருவர் கட்டை பறித்தானில் உதவி செய்கிறார் என்றால் அதனை வெளிப்படுத்த வேண்டும். நான் இன்று கட்டை பறிச்சானுக்கு இவ்வாறு உதவி செய்துள்ளேன். அப்பொழுது இன்னொரு மூதூருக்கு செல்லும் ஒரு நல்லுள்ளம் ஒருவர் கட்டை பறிச்சான் தவிர்த்த இன்னொரு ஊருக்கு உதவி செய்வார்கள். அப்போது மூதூரில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அது சென்றடையும். அதுதான் எங்களுடைய செயற்பாடு சிறப்பாக இருக்கும் என்று நான் உணர்ந்து கொள்கிறேன். அதனால் இதை நான் உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் ஒரு சகோதரனாகவும் உங்களோட நண்பனாகவும் மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். எனது உறவுகளை, நல்லுள்ளம் செய்யும் உறவுகளை தயவு செய்து நீங்கள் ஒரு ஒற்றுமையாக இருந்து உதவி செய்யும் அனைத்து மக்களுக்கும் உங்களுடைய உதவி திட்டங்கள் கிடைக்க வேண்டும். அதனை உறுதிப்படுத்தி எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் நாங்கள் பாதுகாப்பது எங்களுடைய ஒவ்வொருவரின் கடமைதான் என்பதை நான் உணர்த்தி நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.